பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் கே சம்பத் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறது வைகாசி மாதம். இருக்கிறதுலையே மாதத்தில் வைகாசி மாதம் அப்படின்றது மிக வசந்தமான மாதம்னு சொல்லலாமா, வசந்த மாதம் சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரக நிலவரம் இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த மாதத்தில் பொறுத்தளவு நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் வைகாசி 1ஆம் தேதி. ஆங்கிலத்துக்கு கரெக்டான தேதி அப்படின்றது 15/5/2025, வசந்த கிழமையான வியாழக்கிழமை, குருவுக்கு உண்டான கிழமையான வியாழக்கிழமை. அடுத்தது இந்த வைகாசி முடியக்கூடிய காலகட்டங்கள் 14/6/2025, பெருமாளுக்கு உகந்த கிழமையான சனிக்கிழமையில இந்த வைகாசி மாதம் முடியுது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். 28/5/2025 அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்தது அப்படின்றது 4ஆம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த மாதத்தில் விசேஷ தினங்கள் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த காலகட்டங்களில் அக்னி நட்சத்திரம் தோஷம் முடிய காலகட்டங்கள், அதாவது தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 28/5/2025 இந்த அக்னி நட்சத்திரம் முடியுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/6/2025 வைகாசி விசாகம், எம்பெருமான் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்றது வைகாசி விசாகம். அதுக்கு அடுத்தது 10/6/2025 செவ்வாய்க்கிழமை. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வைகாசி பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் உண்டு. இந்த வைகாசி பௌர்ணமிக்கு மிக மிக விசேஷமானது. இதை தவிர காஞ்சியில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகா பரிவாளான சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி நாள் அன்னைக்கு தான் வருது. இதை தவிர இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றது எப்படின்னாக்க வருஷத்துக்கு 8 முறை நித்திரை விடக்கூடிய நாள். அப்படியேற்பட்ட பரம பவித்திரமான நாள் வரக்கூடியது 4/6/2025 வாஸ்து புருஷன் நித்திரை விடக்கூடிய நாள். நித்திரை விட்டு அவர் எழுந்திருக்கக்கூடிய நாள். அதுவும் அந்த பர்டிகுலர் டைம். இந்த நீண்ட நாட்களாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்க மனபூஜை போடக்கூடிய நேரம் காலையில் 9:05லேருந்து 10:35க்குள்ளார இந்த வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க கண்டிப்பாக வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் தாமதம் இல்லாமல் நினச்ச டயத்தில் கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும், கேட்ட நேரத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட நாளில் இருக்குது. இதை தவிர கோச்சாரத்தில் பார்ப்போம். இந்த வைகாசி பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசியான மேஷ ராசியில புத பகவானும், ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில சூரிய பகவானும், மூணாவது ராசியான மிதுனத்தில் குரு பகவானும், நாலாவது கர்க்கடகத்தில் செவ்வாயானவர் நீச்சம் நிலையை அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும், சிம்மத்தில் கேது பகவானும், சிம்மத்துக்கு நேரான சதசப்தமமான கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார். இதுல ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த வைகாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ராகு கேதுவின் இடையில எல்லா கிரகங்களும் ஆப்டாங்க. இதுக்கு பேரு கிரக மாளிகா யோகம்னு பேரு. ஆரம்ப கட்டத்திலேருந்து அந்த முடியிற கட்டங்கள் வரணும் அந்த 9 கிரகங்களும் அந்த கட்டத்தில் தொடர்ந்து இருக்கிறது. இதை மாதிரி வர்றது அப்படின்றது பெரிய அற்புதமான காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம். இவ்வளோ ஒரு அற்புதமான மாதம் இருக்குது. இதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்றோம் அப்படின்னாக்க, கால சர்ப தோஷம் அப்படிம்போம். அந்த கால சர்ப தோஷத்துக்கு என்னென்ன பரிகாரம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க, இந்த வைகாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா? இப்போ மொத்தத்தில் இந்த மாதம் பார்க்கும்பொழுது திடீர் பணவரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆரோக்கியத்தில் மேம்படக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உடல்நிலையில் தொந்தரவு இருந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் திருமணத்தும் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு ரெண்டாவது தார அமைப்பு, கணவன் இழந்தவரோ மனைவி இழந்தவரோ ரெண்டாவது தார அமைப்பு பார்க்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாவது தார அமைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோகம் கிடைக்கல, வேலை இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அன்பார்ந்த மிதுனராசி என்பர்களே, இந்த வைகாச மாதம் அல்லது வைகாசி மாதம், விஸ்வாச வருஷம் வைகாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனந்தமாக இருக்கும். ஆஹா பரவாயில்லையே ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லிட்டீங்களே, ஏன் அப்படின்னாக்க தனக்காரகனான குரு பகவான் பெயர்ச்சி அடைஞ்சி உங்கள் வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் தான் ஆக போகுது. அப்போ 4 நாள், அப்போ அவர் குரு பெயர்ச்சி அடைஞ்சது 11/5, இந்த மாதம் பிறக்கிறது 15/5, 4 நாள் அதி அற்புதமான காலகட்டங்கள். 12ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு இந்த கஷ்டங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு வரார். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய மாசமா பொன்னாகக்கூடிய மாதம். சரி, இதை தவிர உங்களுடைய ராசிநாதனான புத பகவான் 11ல இருக்கிறாரு, 12ல இருக்கிறாரு, அடுத்தது ராசிக்கே வராரு. அதை கல்விக்காரகன் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த கல்விக்காரனான புத பகவான் உங்களுடைய ராசிக்கும் வராரு, உங்களுடைய 12ஆம் இடத்துக்கும் வராரு. பிறக்கும் பொழுது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப இந்த புத பகவானை பொறுத்தளவுக்கு 3 இடத்துல மாறுறதுனால உங்களுடைய ராசிநாதனும் நல்லபடியாக ஆகிறாரு. அவர் ராசிநாதன் பார்த்தீங்கன்னாக்க 12ஆம் இடத்துல சூரியன் கூட சேர்ந்த புத பகவான். அதுக்கு பேரு புத ஆதித்யன். ஆதித்யன் அப்படின்னா சூரியன், புதனும் சேர்றதுனால புத ஆதித்ய யோகம் ஏற்படுது. இந்த புத ஆதித்ய யோகம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அள்ளி கொடுக்குமா? அள்ளி கொடுக்கும். அப்ப இதுவரையிலும் கிள்ளி கொடுத்துட்டு இருந்தவர் அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம். சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அதே புத பகவானை பொறுத்தளவுக்கு ராசிக்கு வராரு. எப்ப வராரு அப்படின்னாக்க 2/6/2025 மிதுனத்துக்கு ராசிக்கு வராரு. அப்ப குருவும் புதனும் சேர்ந்த யோகம் சூப்பரா இருக்குமா? சூப்பரா இருக்கும். நீண்ட நாட்களாக இந்த மிதுன ராசி என்பவர்கள் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காதவங்களுக்கு பிரகஸ்பதியான குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால கண்டிப்பாக நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் விருத்திக்கு ஏங்கிக்கிட்டு இருந்த அது ஆணா இருக்கட்டும் அது பெண்ணா இருக்கட்டும் மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு உங்களுடைய வம்சம் விருத்தியாகக்கூடிய காலகட்டங்கள். குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதோர். அப்படி கஷ்டப்பட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் குரு பெயர்ச்சி ஆகி குரு வந்த பிறகு வம்சம் விருத்தி கிடைக்கும். சரி, அதே போல் ராசிக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடம் அப்படின்றது கலத்திர ஸ்தானம் அல்லது கலத்திர பாவம் அப்படிம்போம். அப்ப அந்த இடத்தின் அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்துகிட்டு சத சப்தம பார்வை பார்க்கிறார். நீண்ட நாட்களாக சாமி நான் அஷ்டமத்து சனியில் அவதிப்பட்டேன், அது பட்டேன், இது பட்டேன், நானும் எத்தனையோ ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருந்தேன், எனக்கும் கல்யாணம் ஆகுமா அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்த மிதுன ராசியை சேர்ந்த அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும் கண்டிப்பாக திருமணம் இந்த வைகாசி மாதத்தில் ஆகக்கூடிய வாய்ப்புகளை இந்த பிரகஸ்பதியான குரு பகவான் கொடுப்பாரா? கொடுப்பார். ராசிநாதனும் சேர்ந்து இருந்துக்கிட்டு அந்த ஏழாம் இடத்தை பார்க்குறார். சரி, இதை தவிர உயர்கல்விக்காக நானும் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு உயர்கல்வி உண்டா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்த இந்த மிதுனராசி என்பவர்கள் இதை போல் பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்னு சொல்லக்கூடிய ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, இதை தவிர அரசு தொடர்புடைய உத்தியோகங்களுக்கு முயற்சி செய்யக்கூடியவங்க ராசிநாதன் 12ல் இருந்துக்கிட்டு இப்போ சூரியன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால புத ஆதிபத்திய யோகம் இருக்கிறதுனால இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், யூபிஎஸ்சி எக்ஸாம், யூபிஎஸ்சியில் பொறுத்தளவுக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் எழுதக்கூடிய அத்தனை மிதுன ராசி என்பவர்களுக்கும் கண்டிப்பாக அரசு தொடர்புடைய உத்தியோகம், அதே போல் வெளியூர் வெளிமாநில பயணம், அதே போல் படிப்புக்காக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் எல்எல்பி, பிஎல், எம்எல் எழுதக்கூடிய அத்தனை மிதுனராசி என்பவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது எப்படி சாமி சொல்கிறீங்க? பிரகஸ்பதியான குருவின் பார்வை உங்களுடைய 9ஆம் இடத்துல உழுது 9ஆம் இடத்துல இருக்கின்ற சனி பகவானை பார்க்கறதுனால குரு சண்டால யோகம் உள்ளவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த நீதித்துறை பரிபாலனம் பண்ணக்கூடிய படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு.
ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த வைகாசி மாதம் மிதுன ராசி என்பவர்களுக்கு அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். இதில் ரெண்டு இது இருக்குது. செவ்வாய் பகவானானவர் 8/6/2025க்கு சிம்மத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த சிம்மத்துக்கு போகும்பொழுது என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றத நம்மளுடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மிதுனத்திற்கு ஏற்றமான காலம். அது நீங்கள் சொன்ன மாதிரி திருமண பாக்கியம் உண்டு, குழந்தை பிராப்தி உண்டு. இதில் பெரிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தாலேனால் 5, 12 அதிபதியான சுக்கிரனும் உச்சம் பெற்று 10ஆம் இடத்துக்கு போகிறார். தொழிலில் பெரிய மாறுதல்கள். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா தொழிலில் சுணக்கம் இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து உங்களுடைய ராசிநாதனும் 12ஆம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய இந்த சுக்கிரனும் பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்த, அதாவது 10ஆம் இடத்துல போய் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால தொழிலில் பெரிய மாறுதல்கள் ஏற்படும், பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். முயற்சிகள் எல்லாமே கைகூடும். ஏன்னா 3ஆம் இடத்துல கேது, புதுசு புதுசாக முயற்சி எடுப்பீங்க, புதிய முயற்சிகள். அதாவது கடந்த 2-3 வருஷமாக பார்த்தீங்கன்னா எதையாவது, அதாவது necessity is the mother of invention சொல்லுவாங்க. அதாவது ஒரு நீடு இருந்ததுன்னா தான் அந்த இடத்துல போய் நம்ம வந்து முயற்சி பண்ணி பண்ணி வெற்றி அடைய முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக நிறைய முயற்சி பண்ணி அந்த முயற்சிகளில் சிலவங்களில் தோல்வி முற்று இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வெளிச்சம் வந்து அதில் வந்து பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக இப்போது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தோடு இருக்க போகுது. ஆனால் இந்த சில நாட்களில் வந்து முயற்சிகள் எடுக்கிறது ரொம்பவும் நல்லதுன்னு சொல்கிறோம். ஆனால் சில நாட்கள் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. அந்த சில நாட்கள் என்னன்னும் இந்த மாதம் வந்து என்னென்ன கிரகங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள், அதாவது எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்றதையும் கண்டிப்பாக ஐயா கிட்ட கேட்போம்.
ஏன் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. இப்போது இவங்களுக்கு வந்து கூத்தனூரில் இருக்கிற சரஸ்வதியை போய் வழிபடுறது நல்லது மிதுன ராசிக்காரர்கள். ஏன்னு கேட்டால் குரு பகவான் அவருடைய ராசி வீட்டிலே இருக்கார், மிதுன ராசியிலே இருக்கார். அவர் 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியானவர். அதனால வந்து உங்களுக்கு வந்து வரக்கூடிய பின் விளைவுகள்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கூத்தனூர் சரஸ்வதியை போய் வழிபடணும். குழந்தைகளுக்கு பாட புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கணும். இப்போ இந்த ஸ்கூல் சீசன் வேறு ஆரம்பிக்கிறது. குழந்தைகளுக்கு வந்து வஸ்திர தானம் பண்ணலாம். அதாவது அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம்களை வந்து வஸ்திர தானங்களாக பண்ணலாம். நோட்டு புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், பாட புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், இந்த பேனா பென்சில் ரப்பர் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இந்த தான தர்மங்கள்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரக்கூடிய பின் விளைவுகள்லேருந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது போக சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, 17/5/2025 10:02 ஆரம்பமாகுது. 18/5/2025, 19/5/2025, 20/5/2025 விடிகாலையில் 4:11 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் அவசியம் செய்யக்கூடாதது நிறைய செய்யக்கூடாதுன்னு சொல்லலாம். அவசியம் செய்யக்கூடாததுங்கிறது பிரயாணம் செய்யக்கூடாது. அதே போல் புதிய முயற்சிகள் எதுவும் தொடங்கக்கூடாது. புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். பிரயாணங்கள் செய்ய வேண்டாம். இது ரெண்டையும் தவிர்க்கிறது சால சிறந்தது. இதை அத்துமீறி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதனால் வரக்கூடிய விளைவுகள் இன்றைக்கே தெரியாது. அதனுடைய பின் விளைவுகள் ஒரு 6 மாதமோ 1 வருஷமோ 2 வருஷமோ கழித்து தான் தெரியும். ஆக இன்றைக்கி தொடங்கினதனுடைய இது விருத்தி ஆகாதுங்கிறத அப்போ தான் தெரிஞ்சிக்க முடியும், உடனே தெரியாது. அதனால இதையெல்லாம் தவிர்க்கிறது மிக மிக நல்லது. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மிதுன ராசி இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. எடுத்த காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். பதவி, உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, திருமண பாக்கியம் அமையும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக அமையும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ராசிநாதனே 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார் மாத கடைசியில். இதன் மூலியமாக சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள், வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஆர்ட் டைரக்டர்ஸு, டான்ஸு மாஸ்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் பெரிய ஏற்றம் இருக்கும். கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு, என்ஜினியரிங் துறைகள், அதுவும் வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். கணித சம்பந்தப்பட்டமாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதியான செவ்வாயும் 2ஆம் இடத்துல வந்து நீச்சப்பட்டு போகிறதுனால லாபங்கள் குடும்பத்தில் அதிக செலவின் மூலியமாக உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா 2ஆம் இடத்துலையே உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறதுனால நீச்சப்பட்ட செவ்வாயாக இருந்தாலும் தடித்த பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலையில் மாற்றங்கள் இருக்கும். அதனால் மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு 90 விழுக்காடுக்கு மேலே இந்த மாதம், அதாவது விஸ்வாவசு வைகாசி மாதம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.